வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டு தென்னை மரமானது சிவப்பு கூன்வண்டு தாக்குதலால் பாதிப்படைந்து தற்போது காணப்படுகின்ற அந்த காட்சியை பாருங்கள் நண்பர்களே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரமானது நாம் இரண்டு தென்னை வைத்திருந்தோம். காரணம், ஒரு தென்னை மரமானது காண்டாமிருக வண்டின் தாக்குதலால் சேதமடைந்திருந்தது. அதனால் அருகிலே பார்த்தீங்கன்னா மற்றொரு தென்னை மரமானது அதன் அருகிலே வைத்திருந்தோம். தற்போது அந்த இரண்டு தென்னை மரமுமே காண்டாமிருகம் வண்டு தாக்குதலால் பாதிப்படைந்து இப்போ ஒரு மூன்றாண்டு காலமாகிறது. அந்த இதனோட வயது பார்த்தீங்கன்னா தற்போது சிவப்பு கூன் வண்டு தாக்குதலால் தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பாருங்க நண்பர்களே. சிவப்பு கூன் வண்டு மரத்தில் பாருங்க. இந்த வண்டு தாக்குதலால் இந்த மரமானது இப்போ முற்றிலும் பாதிக்கப்பட்டு அதன் பகுதியானது தற்போது சாய்ந்து விட்டது. தலைப்பகுதியானது அடிமரம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள திசெல்லாம் மரத்தின் அடிப்பகுதியில் அந்த வண்டானது சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அடிப்பகுதி சிதிலமடைந்துள்ளது. பாருங்க நண்பர்களே, அந்த நார்ப்பகுதியை சக்க சக்கையாக வெளித்தள்ளி உள்ளது. பாருங்க, அந்த அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த துவாரங்கள் காணப்படும். அடுத்து பாருங்க நண்பர்களே, கீழ்ப்பகுதி பார்த்தீங்கன்னா உள்பகுதியானது தற்போது அந்த மத்தகத்தை அப்படியே சாப்பிட்டுடுச்சு. அப்படியே பாருங்க நண்பர்களே, பாருங்க உள்ள இந்த வண்டானதே உற்பத்தி ஆகியிருக்கு. அந்த புழு வண்டு உற்பத்திக்கான அந்த புழுவும் அடிப்பகுதியில் பார்க்கக்கூடிய காட்சியை பாருங்க நண்பர்களே. இதிலிருந்தான் தான் காண்டாமிருக வண்டானது உற்பத்தி ஆகிறது. தற்போது பாருங்க நண்பர்களே, அதன் மத் மத்தகம் அடிப்பகுதியை பாருங்க நண்பர்களே, ஃபுல்லா சாப்பிட்டுடுச்சு. தற்போது பாருங்க நண்பர்களே, சமீபத்தில் தான் நமக்கு தெரிய வந்தது. இதை தவிர்ப்பதற்காக தற்போது மனங்குரோட்டம்பாஸ் மருந்தினை கலந்து நாம் தெளித்த பிறகு இந்த வண்டானது இறந்து விட்டது. முன்கூட்டியே நம்ம கவனித்திருந்தால் இந்த மரமானது பிழைத்திருக்கும். தற்போது முற்றிலும் சிதிலமடைந்து விட்டது. அடுத்தது இந்த சிவப்பு கூன்வண்டு தாக்குதலால் இதன் அடிப்பகுதி பாருங்க நண்பர்களே, ஒரு திரவமானது வடிய ஆரம்பித்து விடுகிறது. இந்த சிவப்பு கூன்வண்டு தாக்குதலால் இதன் அடிப்பகுதியை பாருங்க நண்பர்களே.
திரவமானது இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சிவப்பு கூன் வண்டு தாக்குதலால் மரம் பாதிப்படைந்து உள்ளது என்பதை பற்றி. தற்போது இந்த மரமானது நம்ம அகற்றி அழிக்கப்பட வேண்டும். அடுத்த கட்ட நிலையில் நம் இந்த மரத்தை முற்றிலுமாக அழித்து எரித்து விடுவோம். இல்லாட்டி மற்ற தென்னை மரங்களுக்கும் இந்த நோயானது, இந்த சிவப்பு கூன் வண்டு தாக்குதலானது அதிகரிக்கக்கூடும். முற்றிலும் அழித்து விடுவோம். தற்போது பார்த்தீங்கன்னா அடுத்த தென்னை மரம் ஒன்று இருக்கிறது பாருங்க நண்பர்களே, அதன் அருகாமையில். தற்போது அதன் வயதும் மூன்று வயது ஆகிறது. மூன்று ஆண்டுகளை கடந்த நிலையிலும் தற்போது இந்த தென்னை மரமானது பார்க்கக்கூடிய காட்சியை பாருங்க நண்பர்களே. அதன் மேல் பகுதியும் தற்போது அந்த தாக்குதலுக்கு உட்பட்டு இருக்கிறது. மரமானது தெளிவான காணப்பட்டாலும் தற்போது அந்த நீர்வடியும் திரவமானது பாருங்க நண்பர்களே, அதன் அடிப்பகுதியில் நோய் தாக்குதல் தற்போது ஆரம்பித்துள்ளது. பாருங்க நண்பர்களே, இரண்டு மரங்களும் தாக்குதலுக்கு உள்ளாகிவிட்டது. அந்த நீர்வடியின் திரவமானது பாருங்க நண்பர்களே, தரை வரை சென்றடைந்துள்ளது. தற்போது ஒரு தடுப்பு முறை என்ன சொல்கிறார்கள் என்றால், வேப்பங்கொட்டை தூள் பிளஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு மங்கு இரண்டு மடங்கு மணல் கலந்து வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விளக்கு பொறி அந்த அந்த உருண்டை, இதை தென்னை மரத்து அடியில் வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். அந்த மட்டையின் அடிப்பகுதியில் அந்த அந்த உருண்டையானது ஒரு வச்சோம்னா அந்த வண்டானது அழிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். முயற்சி செய்து பார்ப்போம். தற்போது நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா மானங்குரட்டம்போஸ் கலந்து தண்ணீருடன் கலந்து தற்போது தெளித்து இருக்கிறோம். தெளித்ததின் விளைவாக தற்போது இந்த வண்டானது நமக்கு இறந்திருக்கு. தற்போது இந்த மரத்தையாவது நாம் தற்போது பராமரித்து நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கலாம் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காண்டாமிருக வண்டு தாக்குதலுக்கு பிறகு சிவப்பு சிவப்பு கூன் வண்டு தாக்குதல் பெரும் பாதிப்பு உள்ளாக்கிறது இந்த தென்னை மரங்களை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாண்டுகள் உள்ளிருக்கும் தென்னை மரங்களை இந்த வண்டானது பெரும் அளவில் விவசாயிகளை பாதிக்க வைக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, இந்த தென்னை மரத்தின் தாக்குதல்களால் இதன் தலைப்பகுதி தற்போது உடைந்து காணப்படுகிறது. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. உங்களுடைய அனுபவங்கள் இந்த வண்டு தாக்குதலின் காண்டாமிருக வண்டு இந்த சிவப்பு கூன் வண்டு தாக்குதலை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கு வழிமுறைகள் கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.